ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி விவசாயிக்கும் அவர் சம்மந்தப்பட்ட அத்தனை பொருட்களுக்குமே நன்றி சொல்லலாங்க. சூரிய பொங்கல் அன்னைக்கு மட்டுமே சூரியனுக்கு நன்றி சொல்லக்கூடாது. நம்முடைய வாழ்நாள் முழுவதுமே நன்றி சொன்னாலும் பத்தாது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்லதே நடக்க ஆண்டவனை வேண்டிக்கலாங்க. பொங்கல் அன்னைக்கு நான் என்ன பண்ணினேன், எங்கெல்லாம் போனேன் அப்படிங்கிறத இந்த விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லார் வீட்லேயும் பண்ணுற மாதிரி தாங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், மெதுவடை, சாம்பார் இதெல்லாம் தான் பண்ணி சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் யோசித்தோம் எங்கேயாவது வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மேல்கோட்டை கோயிலுக்கு போய் வருஷக்கணக்காச்சு, அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. சரி, அவசர அவசரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா கோவில் வந்து 2:30 மணிக்கு க்ளோஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. கீழே இருக்க கோயிலும் சரி, மேலே இருக்கிறதும் சரி, அதுக்குள்ளே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஒரு 12 மணிக்காக கிளம்பி போனோங்க. மைசூர்லேருந்து மேல்கோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour ஆகும். மேல்கோட்டை பற்றி நான் யூடியூப் ஆரம்பித்த புதுசுலேயே போட்டிருக்கேங்க. கோவிட்லாம் முடிஞ்சு ஒரு 3-4 மந்த்ஸ் கழித்து நாங்கள் அங்கே போகும்போது போட்டிருந்தேன். மேல்கோட்டையில் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இருக்குங்க. எல்லாமே ஒரு 2-3 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேல்கோட்டையில் இருக்கக்கூடிய சலுவ நாராயண சுவாமி தேவஸ்தானம், அக்கா தங்கை குளம், ராயகோபுரம் இருக்குங்க, தனுஷ்கோடி, யோக நரசிம்ம சுவாமி கோயில் இப்படின்னு ஒரு 5-6 இடம் இருக்குங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ஹாஃப் டேயில் கவர் பண்ணிடலாம். இந்த கோயில் மைசூர்லேருந்து 51 கிலோமீட்டருங்க. பெங்களூர்லேருந்து 133 கிலோமீட்டர். இந்த கோயில் மாண்டியா டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இது கர்நாடகாவோட வைணவ பீடம் அப்படின்னு அழைக்கப்படுது. பொதுவாகவே கர்நாடகாவில் ஒரு 20-25 கிலோமீட்டர் போயிட்டிங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல குளம், ஏரி அந்த மாதிரி வெட்டி தண்ணியை சேர்த்து வச்சுருப்பாங்க. நம்ம மக்கள் நினைக்கிறது அவங்க டேமில் நிறைய தண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு தான். அந்த மாதிரி இல்லைங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ஏரி, குளம் எல்லாத்தையும் மூடி அதுக்கு மேலே வீடு கட்டி கடைசியாக மழை வந்தால் தண்ணியில் மிதந்துட்டுருக்கோம். கர்நாடகாவில் எல்லா இடத்தையும் சொல்ல முடியாதுங்க. இப்போ பெங்களூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெங்களூரும் அதே நிலை தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பெங்களூர் மாதிரி இப்போ இல்லை. ஏன்னா ஏரியா ரொம்ப கம்மி பெங்களூரில், பட் மக்கள் அதிகம். இயற்கையை அதன் போக்கிலே விடாமல் நம்ம அதை எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யணும்னு நினைக்கிறோமோ நிச்சயமாக நமக்கு அழிவு உண்டுங்க. இப்போ தொடர்ந்து நிறைய இயற்கை சீற்றங்களை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் பார்த்துட்டு கடந்து அப்படியே போய்கிட்டே இருக்கோம். அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கிறதில்ல. நிறைய மரங்கள் வைக்கிறது, வீடு கட்டும் பொழுதே மழைநீர் சேகரிப்பு தொட்டி கம்பல்சரி வைக்கணும் அப்படிங்கிறது, ஆற்றில் மணல் அள்ளுறதை தடுக்கிறது, மழைக்கு முன்னாடியே ஆற்றை தூர்வாடுறது, இந்த மாதிரியான எந்த முயற்சியுமே நம்ம எடுக்கிறதில்ல. சரி விடுங்க, இந்த கேள்விக்கெல்லாம் என்றைக்குமே நமக்கு பதில் கிடைக்காது.
சங்கராந்தி அன்னைக்கு போகிறோம், எல்லோரும் வீட்டில் தான் பண்ணுவாங்க, கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சி தாங்க நாங்கள் மேல்கோட்டைக்கு போனோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் அவ்வளோ கூட்டத்தை பார்த்ததில்ல, அந்தளவுக்கு கூட்டம். 1 ஹவர் க்யூவில் நின்று தான் சாமியை பார்த்தோம். இந்த கோயிலுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்குங்க. இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழன் வைணவ குலத்தை சார்ந்தவங்க எல்லாத்தையும் ஸ்ரீரங்கத்தை விட்டு விரட்டி இருக்கிறாரு. அப்போ வந்தவங்க தான் இங்கே மேல்கோட்டையில் இருக்கவங்க. இந்த மேல்கோட்டையில் இருக்கக்கூடிய கோயில்கள், கடைகளில், மடங்கள் எல்லாத்துலேயுமே தமிழ் தாங்க பேசுகிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அக்ரஹார வீதியெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இந்த கோயிலுக்கு திருநாராயணபுரம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய ஐயங்கார்ஸை இது மண்டியா டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறனால மண்டியா ஐயங்கார்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவர் செலுவநாராயண சுவாமி. செலுவநாராயண சுவாமி அப்படின்னா செல்ல நாராயணன் அப்படின்னு அர்த்தம். இந்த கோயிலுடைய மூலவர் திருநாராயணர், உற்சவர் செலுவநாராயண சுவாமி, தாயார் ஸ்ரீ யதுகிரி நாச்சியார், செல்வி ஸ்ரீதேவி, தல தீர்த்தம் கல்யாணி, தலமரம் இலந்தை. இந்த கோயிலுடைய கதையை நீங்கள் தசாவதாரம் படம் பார்த்துருந்தீங்கன்னா நல்லா புரியுங்க. 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாவது குலோத்துங்க சோழன் ஆட்சி செய்யும் பொழுது சைவம் பெருசாக இல்லை வைணவம் பெருசா அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை கிளம்பும் போது குலோத்துங்க சோழன் பெருமாள் சிலையை தூக்கி கடலுக்குள்ளே போட்டுறாரு. இங்கே வைணவம் பரவறதுக்கு ராமானுஜர் தான் காரணம் அப்படின்னு அவரை தேட ஆரம்பித்தாராம். ராமானுஜர் அவருடைய பிரிவை சார்ந்தவங்களெல்லாம் திரட்டி வந்த இடம்தான் மேல்கோட்டை. இங்கே வந்து இங்கே இருக்கிற சோழ மன்னன் கிட்ட அடைக்கலமாகிறாரு. இந்த கோயில் ரொம்பவே ஒரு புராதன கோயிலுங்க. ஆரம்பத்தில் இங்கே ஸ்ரீராமர் வந்திருக்காருங்கிறாங்க. அவருக்கு பின்னாடி கிருஷ்ணர் வந்தாராம். ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த கோயிலுடைய சிலை காணாமல் போச்சு அப்படிங்கிறாங்க. ராமானுஜர் மேல்கோட்டைக்கு வந்து ஆரம்பத்தில் 12 வருஷம் இருந்திருக்காருங்க. அவருடைய பக்தியை பார்த்து இங்கே இருந்த சோழ மன்னன் சைவமாக இருந்தவர் வைணவத்துக்கு மாறி இருக்கிறாரு. ராமானுஜர் இந்த கோயிலுடைய சிலையை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் ராஜா இந்த கோயிலை புதுப்பிச்சிருக்காரு. இந்த ராஜாவுக்கு ராமானுஜர் மேலே ஒரு தனி பக்தி உண்டு அப்படிங்கிறாங்க. ராமானுஜர் அதுக்கப்புறம் இங்கேயே மேல்கோட்டையிலேயே தாங்க தங்கியிருந்திருக்கிறாரு. தன்னுடைய 80வது வயதில் அவருக்கு ஸ்ரீரங்கம் போகணும் அப்படின்னு தோணுச்சான். தன்னுடைய சீடர்களை கூப்பிட்டு சொன்னாராம், நான் ஸ்ரீரங்கம் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி. அவருடைய சீடர்கள் ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம், நீங்கள் போயிட்டீங்கன்னா நாங்கள் எப்படி உங்களை பார்க்குறது அப்படின்னு. அவங்களுடைய வருத்தத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் அவரை மாதிரியே அப்படியே ஒரு சிலை செய்ய சொன்னாராம். அவர் வந்து தன்னுடைய 2 கைகளையும் கூப்பி வணங்குற மாதிரி அந்த சிலை இருந்தது. அந்த சிலையில் வந்து தன்னுடைய சக்திகளை எல்லாத்தையும் கொடுத்து அதை கொண்டு போய் சீடர்கள்கிட்ட கொடுத்து, நான் உங்கள் கூடவே தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சிலையை கொடுத்துட்டு ஸ்ரீரங்கம் போயிட்டாராம். இப்போ வரைக்குமே அந்த சிலைக்கு பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே இங்கே நடைபெறுதுங்க. இது ஒரு 1000 வருடம் பழமையான கோயில் அப்படிங்கிறதுனால இது கர்நாடகாவோட ஒரு பெரிய புராதன சின்னமாக கருதுகிறாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூண் வேலைப்பாடுகள் இருக்குங்க. எல்லாமே கல்லால் ஆனது. அந்த காலத்தில் எப்படி வந்து வெறும் சுற்றி உளியெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படி கல்லில் சிலை சிற்பமெல்லாம் செதுக்குனாங்க அப்படின்னு தெரியலைங்க. பார்த்தாவே பயங்கர பிரமிப்பாக இருக்குது. இது எல்லாமே ஹொய்சால மன்னர்களுடைய கட்டிடக்கலைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பேலூர், ஹலபேடு எல்லாமே ஹொய்சால மன்னர்களால் கட்டப்பட்டது தான். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதையை சொல்லும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி சிற்பங்கள் பார்க்கறதுல ஆர்வம் அதிகம், இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோயிலே ஒரு 3-4 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது.
ஒரு சில இடத்துல சிற்பங்கள் உடஞ்சும் இருக்குங்க. நம்ம வந்தால் தான் சும்மா இருக்க மாட்டோம்ல, ஏதோ நம்மளால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டு தான் போவோம். மேல்கோட்டையை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லவே இல்லை இல்லைங்களா? நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா பிறந்த ஊர் மேல்கோட்டை தான். அவர்களுடைய முன்னோர்களெல்லாம் ஸ்ரீரங்கத்தில் இருந்தாங்களாம். அங்கேருந்து விரட்டி விடுறப்போ வந்தவங்க தான் இங்கே மேல்கோட்டைக்கு. அவங்க பிறந்தது தாங்க மேல்கோட்டை, ஆனால் வளர்ந்தது எல்லாமே மைசூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தப்புறம் கூட 2-3 தடவை இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்களாம். அவங்க முன்னோர்கள் ஸ்ரீரங்கத்தில் வாழ்ந்ததுனால தான் இந்த அம்மாவுக்கு அந்த கோயில் மேலே ஒரு அதிக பற்று, நிறைய நன்கொடைகள் ஸ்ரீரங்கத்துக்கும் கொடுத்தாங்க. இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நாங்கள் நினைக்கலிங்க. நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியில் வரும்போது மணி 2. மேலே இருக்கிற கோயில் 2:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. இந்த கோயிலில் ஒரு 300 படிக்கட்டு மேலே இருக்குங்க. ஆனால் நமக்கு வேணும்னா பாதி தூரம் வரைக்கும் வண்டியில் போகலாம். சரி லேட் ஆகிடுச்சே, இவ்வளோ தூரம் வந்து சாமியை பார்க்க முடியலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாதி தூரம் போயிட்டு அங்கேருந்து 150 படிக்கட்டு ஏறணுங்க. இது ஒரு சின்ன மலை மேலே இருக்கும் இந்த கோவில். அடித்து பிடிச்சி அவசர அவசரமாக போனாங்க. அன்றைக்கி பொங்கல் அப்படிங்கிறதுனால என்னவோ தெரில, ஒரு 2:45 ஆகியுமே கோயிலை வந்து க்ளோஸ் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இதோட படிக்கட்டுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரம் உயரமாக இருக்கும். வயசானவங்களாம் வந்தால் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இந்த கோயிலுக்கு அதிகம் யார் வருவா அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கிரக தோஷம் இருக்கவங்க வருவாங்கங்க. எந்த தோஷம் இருந்தாலும் இந்த கோயில் ஏறி இறங்குனா எல்லாம் போயிடும் அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தை இல்லாதவங்க இங்கே வந்து தொட்டில் கட்டுவாங்க. இந்த கோயிலுடைய மூலவர் முன்னாடியே பார்த்திங்கன்னா நிறைய தொட்டில் கட்டியிருப்பாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த கோயிலுடைய மூலவர் யோக நரசிம்மருங்க. இந்த கோவிலுக்கு வருஷம் ஒரு தடவை வைரமுடி சேவை அப்படிங்கிற நிகழ்வு நடைபெறுங்க. இது வந்து பங்குனி மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் இருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேல்கோட்டையில் லட்சக்கணக்கான மக்கள் குமிஞ்சிருப்பாங்க. இந்த ஊரே பார்த்திங்கன்னா ஒரு அழகான இயற்கை சூழ்ந்த ஊருங்க இது. விசேஷ நாட்களில் மட்டும்தான் இங்கே கூட்டம் இருக்கும், மற்றபடி ரொம்ப அமைதியாக இருக்கும் இந்த இடம். வைரமுடி சேவை அன்னைக்கு ராமானுஜர் சன்னதி முன்னாடி உற்சவமூர்த்தியையும் நாச்சியாரையும் எழுந்தருள செய்து வைரமுடி அணிவித்து பண்டிகை கொண்டாடுவாங்கங்க. அது மட்டும் இல்லை, தங்கத்தாலான கருடனையும் எழுந்தருள செய்வாங்கங்க. இந்த கோயிலில் இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பண்டிகை முழுவதுமே இரவில் தொடங்கி காலையிலக்குள்ளே முடிஞ்சிடும். நீங்கள் அன்றைக்கி இரவு இந்த கோயிலில் இருந்தால் மட்டும்தாங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியும். இந்த கோயிலுடைய என்ட்ரன்ஸ் இதுதாங்க. உள்ளே நுழைஞ்சோன்னு அப்படி ஒரு சில்லுன்னு காற்றடிக்கும். ஏசியில் கூட அவ்வளோ வராதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். உயரத்தில் இருக்கிறது ப்ளஸ் எல்லாமே கல்லால் பண்ணியிருக்கிறதுனால அவ்வளோ நல்லா சில்லுன்னு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யோக நரசிம்மருடைய கட்டளைப்படி இந்த கோயிலில் நவகிரகங்கள் படிக்கட்டுகளாக இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த கோவிலில் மலை ஏறும் பொழுது ராமானுஜருடைய பாதம் இருக்கும். இந்த கோயிலுக்குன்னு ஒரு பெரிய குளம் இருக்குங்க. நான் அங்கேயும் போயிருந்தேன், உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து கல்யாணி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வராக அவதாரத்தின் போது உருவானது அந்த குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாசி மாதத்தின் போது இந்த குளத்துக்கு கங்கையினுடைய தீர்த்தம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரியலிங்க. இந்த கோயிலில் ராமானுஜர் பின்பற்றிய தினசரி, வாராந்திர, மாதாந்திர, வருடாந்திர வழிபாடுகள் எல்லாமே இங்கு நியமங்களாக இன்னும் பின்பற்றி வராங்கங்க.
கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளோட முன்னோர்களெல்லாம் நிறைய வழியில் உட்காந்துருந்தாங்கங்க. அவங்களெல்லாம் பார்க்காம எப்படி வர்றது? அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மேல்கோட்டையில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இங்கே கிடைக்கிற மேல்கோட்டை புளியோதரைங்க. இது வந்து ஐயங்கார்ஸ் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் லாஸ்ட் டைம் வரும்பொழுது கடையில் வந்து இந்த பேக்கெட்டில் விற்பாங்க. 1/4 கேஜி 1/2 கேஜி அந்த மாதிரி வாங்கிட்டு போய் வீட்டில் ஒரு 6 மாதம் வச்சு பண்ணலாம் அப்படின்னு போட்டிருந்தது. பட் இந்த தடவை எங்கேயுமே கிடைக்கல. சரி வடை போச்சே அப்படின்னு நினச்சி மனசை தேத்திட்டு அடுத்தது தெப்ப குளத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த குளம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. எப்போவுமே இந்த குளத்துல தண்ணி இருக்கும். வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், மழை காலத்தில் நிறையா இருக்கும். இந்த குளம் ஃபுல்லாகவே மீன்கள் இருக்குங்க. நீங்கள் வேணும்னா பொறி கூட வாங்கிட்டு வந்து போடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது அந்த மாதிரியும் செய்வாங்க.
ಕಲ್ಯಾಣ ತಾಯಿ, ಮೇಲ್ಕೋಟೆ ಅಶ್ವತ್ಥನಾರಾಯಣ ವೆಂಕಟೇಶ್ವರ ಸ್ವಾಮಿ, ಕೆಲವರಾಶ್ರಮ ಗೋವಿಂದು, ರಾಜಮುಡಿ ವೈರಮುಡಿ ಗೋವಿಂದು, ಪಿಟ್ಟಿ ಹನುಮಂತರಾಯ ಗೋವಿಂದು.
இதனுடைய அழகை ரசிச்சுட்டு இங்கே உட்காந்துருந்தீங்கன்னா எத்தனை மணி நேரம் வேணாலும் இப்படியே இருக்கலாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேல்கோட்டை கோயில் தெரியுது பாருங்கள். இந்த குளத்தை பார்த்தோன்னே உங்கள் மனசில் நிறைய படங்கள் ஓடும் அப்படின்னு நினைக்கிறேன். 1000க்கும் மேற்பட்ட படங்கள் இங்கே எடுத்திருக்காங்கங்க. தமிழ் படங்கள் நிறைய எடுத்திருக்காங்க. மணிரத்னம் சாருடைய நிறைய படங்களில் இந்த குளம் வருங்க. குறிப்பாக சொல்லணுன்னா தளபதி படத்தில் ரஜினி சாரும் சோபனா மேடமும் பிரிவாங்க இல்லையா, அது இந்த இடம்தான். அது மட்டும் இல்லைங்க, சந்திரமுகியில் வர தேவுடா தேவுடா பாட்டு, ராஜாதி ராஜாவில் வர எங்கிட்ட மோதாதே, படையப்பா படத்தில் நிறைய சீன் வந்து இங்கே மேல்கோட்டையில் தாங்க எடுத்திருப்பாங்க. நான் அடுத்தது வந்து உங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட் காமிக்கிறேன். பொதுவாகவே ரஜினி சாருக்கு மைசூர் ரொம்ப ஃபேவரட்டான இடம்பாங்க. அதுவும் மேல்கோட்டை, பாண்டவபுரா, ஸ்ரீரங்கப்பட்டினம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய படத்தில் கண்டிப்பாக ஒரு சீனாவது இருக்குங்க. அதுவும் தளபதி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் கோயில்னு சொல்லுவாங்க பேலூர் ஹலபேடில், சுந்தரி கண்ணால் ஒரு சேதி, அது எல்லாமே அங்கே தான் எடுத்திருப்பாங்க. நாங்களும் மைசூர்லேயே தான் இருக்கிறோம். ஆனால் எப்போ வந்துட்டு போகிறாருனே தெரில, மின்னல் மாதிரி வந்துட்டு போயிடுறாரு போல். சரி, நீங்கள் மனசுக்குள்ளே திட்டுறீங்கன்னு நினச்சி சத்தமாக திட்டிகிட்டு இருக்கீங்க. எனக்கு கேட்குது, என்னம்மா கோயிலை பற்றி சொல்லுனா ரஜினி சாரை பற்றி சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிறீங்க. சரி, மேட்ருக்கு வரலாங்க. நீங்கள் மாலுக்கெலாம் போய் காசு கொடுத்து இந்த பெடிக்யூர்லாம் பண்ணிக்கிறீங்களா, அதெல்லாம் தேவையே இல்லைங்க. இங்கே வந்து ஒரு 1/2 அன் ஹவர் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த மீனே உங்கள் காலை சுத்தம் பண்ணி கொடுத்துரும். ஒரு 1 மணி நேரம் அங்கேயே குளத்துல உட்காந்துருந்தோங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு வேறு ஒரு ரோடு பிரிஞ்சுது. சரி இதில் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனால் சீனரி அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. பொதுவாகவே நாங்கள் ஒரு இடத்துக்கு பிளான் பண்ணால் அங்கே போயிடுவோம். அங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி போகிறது எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கும்போது அங்கே வந்து தனுஷ்கோடி அப்படின்னு போட்டிருந்தது. இங்கே எங்கடா தனுஷ்கோடி வந்தது, சரி நம்ம ஊருக்கு இப்படி கூட போகலாமோ என்னமோ அப்படின்னு போய் பார்த்தேங்க. ஒரு ஈ காக்கா இல்லைங்க. அப்படியே ஒரு 4-5 கிலோமீட்டர் போனோம். அங்கே வழியில் அங்கங்கே சிறுத்தை நடமாட்டம் இருக்குது அப்படின்னு வேறு போட்டிருந்தாங்க. இறங்குறதுக்கும் வழி இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆர்ச் வந்தோன்னே அப்பாடா இங்கே என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோங்க. அங்கே போனால் அங்கே ஒரு ராமர் கோயில் இருக்குங்க. அதுதான் தனுஷ்கோடியாம். மைசூர் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்தது. அங்கே போய் பார்த்தா நல்ல கூட்டம் இருக்குங்க. இந்த வேனு, பஸ்ஸு இதில் எல்லாத்துமே டூரிஸ்ட் வராங்க. சபரிமலைக்கு போனவங்க கூட அங்கே நிறைய இருந்தாங்க.
அங்கே போய் பார்த்தோன்னா பக்குன்னு ஆயிடுச்சுங்க. திருப்பி மேலே ஏறணுமா அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப்ஸ் இருந்தது. சரி போகலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே இருக்கிறவர் சொன்னார், இந்த இடம் நல்லா இருக்குமா போய் பாருங்கள், மேலே தண்ணியெலாம் இருக்குது அப்படின்னு. சரி எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறுறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து ஏறிடலாம். இந்த இடத்துக்கு ஏன் தனுஷ்கோடி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, ராமர் வனவாசத்தில் இருக்கும் பொழுது ராமன், சீதா, லக்ஷ்மணன் 3 பேரும் வந்தாங்களாம். வந்துட்டுருக்கும்பொழுது இந்த குன்றின் மேலே போய் கொஞ்ச நாள் இங்கே இருந்திருக்காங்க. அப்போது தண்ணி தேவைப்பட்டிருக்கு சீதாவுக்கு. ராமர் வந்து இந்த மலையிலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்தாராம். இந்த இடத்தினுடைய பேர் தான் இவங்க வந்து தனுஷ்கோடி அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நீங்கள் மேலே போனால் ஒரு சின்னதாக ஒரு கோயில், ஒரு கல்வெட்டு இருக்குங்க. ஸ்ரீராமன், சீதா, லக்ஷ்மணன் 3 பேரும் இருக்க மாதிரி. அதை பற்றின குறிப்புகள் கொஞ்சம் இருக்குது. இது வெறும் பாறையாக இருக்கிறதுனால ஏறும் பொழுது கொஞ்சம் சேஃப்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபென்சிங் சுற்றியும் போட்டிருக்காங்க. மேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்குங்க. சுற்றியும் மேல்கோட்டை எல்லாமே இங்கேருந்து தெரியுது. இங்கே யாரும் பூஜை பண்ணுறவங்களாம் இருக்கிற மாதிரி தெரியலைங்க. இங்கே ஒரு அம்மா மட்டும் இருந்தாங்க. சரி அவங்கக்கிட்ட கதை கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க ஊமை போல். அவங்கக்கிட்ட போய் நம்ம என்ன கேட்குறது? சரி அவங்க கையில் காசை கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தா அவங்க எதேதோ சொல்கிறாங்க, நமக்கு ஒன்றுமே புரியல. சரி எல்லாத்துக்கும் சரி சரின்னு மண்டையாட்டிட்டு இந்த தண்ணீர் இடத்துக்கு வந்தோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராமருடைய பாதம் வச்சு கன்னடாவில் ஏதோ எழுதியிருக்காங்க. இங்கே கர்நாடகாவில் பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னடாவில் எழுதியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. அது ஏன்னு தான் புரியல. ஒருவேளை இங்கிலீஷில் எழுதுனா நமக்கெல்லாம் புரிஞ்சிரும்னு நினைப்பாங்களோ என்னமோ தெரில. இது பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 365 நாளுமே இங்கே தண்ணி இருக்குமாங்க. இந்த தண்ணியுடைய டெப்த்து வந்து எவ்வளோன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா எப்போவுமே தண்ணி இருக்கிறதுனால இதுக்குள்ளே போய் யாரும் பார்த்தது இல்லையா. வெயில் காலத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்கும், மழை காலத்தில் நிறையா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் எப்போவுமே இங்கே வந்தீங்கன்னா தண்ணி இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்குங்க. இந்த மதில் சுவர்லாம் பார்த்திங்கன்னா அப்போது அந்த காலத்துலேயே கட்டியிருப்பாங்க போல். நம்ம ஏறி வரும்பொழுது ஃபென்சிங் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் இப்போ போட்டிருக்க மாதிரி தெரியுது. இப்போல்லாம் யாருங்க இந்த மாதிரியெல்லாம் கட்டுறா? இது வந்து கோட்டையோட மதில் சுவர் இருக்கும்ல, அந்த மாதிரி டிசைனில் இருக்குது. இங்கேயுமே நீங்கள் ஏறும்பொழுது பார்த்தா 1-2 இடம் நல்லா வந்து வியூ பாயிண்ட்லாம் இருக்குங்க. பட் நாங்கள் அங்கெல்லாம் போகல, ஏற்கனவே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நேராக மேலே கோவிலுக்கு மட்டும் வந்துட்டோம். அடுத்தது நம்ம போன இடம் பார்த்திங்கன்னா அக்கா தங்கை குளம் அப்படிங்கிறதுங்க. அந்த காலத்தில் சோழராஜா தன்னோட 2 மனைவிகளுக்கும் 2 குளம் வெட்டினாராம். முதல்ல இருக்கிற குளம் அக்காவுடைய குளம், ரெண்டாவது இருக்கிறது தங்கையோட தான். இதுக்குமே நிறைய கதைகள் இருக்குங்க. அதெல்லாம் நமக்கு உண்மையாக பொய்யான்னு தெரியல. அக்கா வந்து சாமி கும்பிட மாட்டாங்களாம், தங்கச்சி நிறைய சாமி கும்பிடுவாங்களாம். அதனால் தங்கச்சியோட குளம் எப்போவுமே சுத்தமாக இருக்குமா, அக்காவுடைய குளம் எப்போவுமே குப்பையாக தான் இருக்குமா. அக்கா வந்து நாராயணன் கிட்ட போய் கேட்கும் பொழுது, சரி உன்னுடைய குளத்தில் கோயிலை சுத்தம் பண்ணுறது, என்னுடைய துணிகளெல்லாம் துவைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டுமே பக்கமாக இருந்தாலும் தங்கையோட குளத்தில் தண்ணி குடிச்சா அவ்வளோ நல்லா இருக்குமாங்க. அக்காவுடைய குளத்தில் தண்ணி நல்லா இருக்காது. எப்போவுமே சாமிக்கு தீர்த்தத்துக்கு இந்த தங்கையோட குளத்துலேருந்து தண்ணி எடுப்பாங்களாம். அக்காவுடைய குளத்தில் சாமியோடைய துணிகள்லாம் துவைக்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஷூட்டிங் நடக்குங்க. இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட் அதெல்லாமே நடக்கும். நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்பொழுது இங்கே வந்து சார்ஜ் வந்து 3000 போட்டிருந்தாங்க இங்கே ஷூட் பண்ணுறதுக்கு. அடுத்தது நம்ம போன இடம் பார்த்திங்கன்னா ராயகோபுரம் அப்படிங்கிறது. இங்கே ராமானுஜருடைய ஸ்டாச்சு இரு கையையும் கூப்பி வணங்குற மாதிரி இருக்குங்க. இங்கே இவருக்கு பூஜைகள்லாம் நடக்குது.
இங்கே உள்ளே நுழைஞ்சதுமே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறுற மாதிரி இருக்குங்க, நிறையா இருக்காது. நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து படையப்பாவில் கோயிலில் உட்காந்து ஒவ்வொரு தடவையும் தீர்ப்பு சொல்லுவார் இல்லைங்களா, அது இங்கே எடுத்தது தான். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வெறும் தூண் மட்டும்தாங்க இருக்கும், பின்னாடி கோவில் மாதிரி படத்துக்காக செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல எவ்வளோ படம் எடுத்திருப்பாங்க அப்படின்னு கணக்கே இல்லைங்க. அப்போது இருந்த ராஜ்குமார் சார்லேருந்து புனீத் ராஜ்குமார், சுதீப் வரைக்கும் அத்தனை பேரையும் வச்சு இங்கே படம் பண்ணியிருக்காங்க. தமிழ் படங்களும் நிறைய எடுத்திருக்காங்கங்க. திருடா திருடி, அப்புறமா குரு படத்தில் வர பர்சோரே மேகா மேகா, இது எல்லாமே இங்கே எடுத்தது தான். நாங்கள் வரும்பொழுதும் ப்ரீ வெட்டிங் ஷூட் நடந்துட்டு இருந்ததுங்க. நம்ம இதெல்லாம் எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஒன்றையே திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு இருந்தாங்கங்க. முடிகிற மாதிரி தெரில, சரின்னு உள்ளே போயிட்டோம். நாங்கள் இந்த இடத்துக்கு போன 5வது நிமிஷம் மழை வந்துருச்சுங்க. இந்த ராயகோபுரம் பார்த்திங்கன்னா எப்போ கட்டினாங்க, இதை வந்து எதுக்காக கட்டினாங்க அப்படின்னு எதுவுமே தெரியலிங்க. கட்டி இதை அப்படியே பாதியில் நிறுத்திட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஷூட்டிங்க்கு மட்டும்தான் இந்த ஏரியா பயன்படுது. விக்கிபீடியாவில் பார்த்தா கூட இதை பற்றின எந்த டீட்டெயில்ஸுமே இல்லைங்க. வெறும் ஃபோட்டோஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. 4 தூரல் போட்டோன்னே ஃபுல்லாக இருட்டிடுச்சுங்க. இது வழியாக நீங்கள் உள்ளே போய் மேலேயும் ஏறலாம். மேலேயும் போய் பார்த்துட்டு வந்தோம். தூணோட 2 சைட்லேயுமே இந்த மாதிரி வழி இருக்குங்க. நாங்கள் ஒரு சைடில் போனோம், 2 பக்கமே இந்த மாதிரி பாறை மட்டும்தான் இருக்கும் மேலே. எனக்கு தெரிஞ்சு ரஜினி சார் வந்தப்புறமே இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. மேல்கோட்டை வந்தாவே எல்லாருமே இந்த ராயகோபுரம் வந்து பார்த்துட்டு தான் போவாங்க. நீங்கள் கூட மைசூரை பார்க்கணுன்னு வந்தீங்கன்னா மைசூருக்குள்ளேயே இல்லாமல் வெளியில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குங்க. அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. இந்த வயசுக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி ஏறுறது என்னமோ ஏறிட்டேங்க, இறங்க தான் முடியல. ஒரு வழியாக அப்புறமா இறங்குனேன். அடுத்தது நேராக வீடு தாங்க. அதுவே ரொம்ப லேட் ஆகிடுச்சி. இதுவே நாங்கள் மேல்கோட்டை கோயில் மட்டும் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அன்றைக்கி வந்தது தாங்க. 12 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனது. வீடுக்கு போய் சேரும்பொழுது மணி 8 ஆகிடுச்சு. தமிழ்நாட்டில் பொங்கல் ஒரு வாரம் கொண்டாடுறோம் இல்லைங்களா, இங்கே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு ஒரே நாள் தாங்க. ஸோ அன்றைக்கி தான் நாங்கள் வரும்பொழுது பார்த்தா மாட்டுப் பொங்கலும் அன்றைக்கே பண்ணுவாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. நாங்கள் வரும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த பாண்டவபுரா, ஸ்ரீரங்கப்பட்டினம் இதெல்லாம் தாண்டி தான் வரணும். எல்லா இடத்துலையும் மாடுங்களை ரோட்டில் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அப்போது இதுங்களெல்லாம் எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இப்போது ஒரு கிராமம்னா அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மாட்டையும் வர வச்சு ஒரு இடத்துல நெருப்பு பற்ற வைக்கிறாங்கங்க கொஞ்சம் தூரம். அது வழியாக இந்த மாடெல்லாம் ஓடி அந்த பக்கம் போகணுமா. இந்த மாதிரி நம்ம ஊரில் கூட பண்ணுவாங்க இல்லைங்களா. நாங்கள் போயிட்டுருக்கும்போது கூட 2-3 இடத்துல இந்த மாதிரி நெருப்பு போட்டு மாடை நடக்க வச்சாங்கங்க. நம்மளால் வண்டியை நிறுத்தி வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இது பெங்களூர் டு மைசூர் ஹைவே இல்லைங்களா, வண்டியை நினச்ச இடத்துல நிறுத்த முடியாது இல்லைங்களா. அதனால் அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா மாட்டுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணி கொம்பெல்லாம் சீவி அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க இல்லைங்களா. இங்கே பார்த்திங்கன்னா மாட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக மஞ்சள் கலர் பூசி தலையில் அப்படியே கிரீடை மாதிரி பலூன்லாம் கட்டி, ஆட்டை கூட விடலைங்க, ஆட்டுக்கும் ஃபுல்லாக பலூன் கட்டியிருந்தாங்க. பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது.
அதனாலே வீட்டுக்கு வரத்துக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆகிடுச்சிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சங்கராந்தி அன்னைக்கு எள்ளு, வெல்லம், கடலக்காய் இதெல்லாம் போட்டு எள்ளு பெல்லம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நான் லேட்டாக போனதுனால வீட்டுக்கு எல்லாருமே லேட்டாக வந்தாங்கங்க. அன்றைக்கி பொங்கல் எனக்கு இப்படி தான் போச்சு. அடுத்த நாள் பேக் டு ரொட்டீன், எல்லோரும் ஸ்கூலு, ஆஃபீஸ் எல்லாம் போகணும். எனக்கு இந்த பொங்கல் ரொம்ப சந்தோஷமாகவே போச்சுங்க. உங்களுக்கும் அப்படி தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.